ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட ஆட்டு பண்ணையில் ஆடுகளுக்கு தீவன முறையில் ஒரு சின்ன மாற்றம் பண்ணியிருக்கோம். முதல் கொடுத்துட்டு இருந்த தீவனத்துக்கும் ஒரு சின்ன சின்ன பொருள்லாம் ஆட் பண்ணி அப்புறம் எக்ஸஸ் பண்ணி எல்லாம் சின்ன மாற்றம் கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம ஆட்டு பண்ணையில் நம்ம அந்த ஷெட்டு நீங்கள் முதல்ல இருந்து பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஷெட்டில் ஒரு சின்ன மாற்றம் பண்ணியிருக்கோம். அது இப்போ எவ்வளோ ஹெல்ப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கோழி பண்ணையில் பார்த்திங்கன்னா புது வரவுகள் கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க, குட்டீஸு. அதுக்கப்புறம் நம்ம சேவல்லாம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்டேட் அப்படின்னு பார்த்துட்டு ஒரு சில பேரை கொடுக்கலான்ட்டு இருக்கோம். அது யார் யார் என்னென்ன அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு வந்து 2 மாதம் கம்ப்ளீட் ஆக போகுதுங்க நாளைக்கோட. அப்போ பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் அப்படியே பில்லெல்லாம் பச்சை பசேர்னு இருக்கும். ஆட்டுக்குட்டிகள்லாம் ஜாலியாக இஷ்டத்துக்கு மேய்ஞ்சிட்ருக்கோம். எங்கே இருக்குதுன்னே கண்டுபிடிக்க முடியாது. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா பில்லு வரப்பில்லு ஆயிடுச்சு. வெயில் ஸ்டார்ட் ஆகி நல்லா வெயில் கறக்குது, அதனால வரப்பில்லு தான் அதிகமாக இருக்குது. அப்புறம் நம்ம அடைச்சி வைக்கிறதுமே பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் அடைச்சி வச்சிடுறோம். ரொம்ப நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுனால ரொம்ப நேரம் அடைச்சி வச்சிடுறோம். அதுக்கப்புறம் தீவனமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணிட்டோம், கொஞ்ச நேரம் மட்டும் விட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம தீவனத்தில் என்னென்ன மாற்றம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்லலாம் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் 2 கிலோ கொடுத்துட்ருந்தோம். இப்போ 1 கிலோ சேர்த்தி 3 கிலோவாக கொடுக்குறோம். கோதுமை வந்து 1 கிலோ இருந்துச்சு, இப்போ வந்து 1 கிலோ சேர்த்திருக்கோம். உளுந்தம் பொட்டு பார்த்திங்கன்னா 1 கிலோவிலிருந்து 1.5 கிலோவாக கொடுக்குறோம். பருத்தி விதை அதே மாதிரி தான் 1/2 கிலோ சேர்த்திருக்கோம். தவிடு 1 கிலோ அதே அளவு தான் போட்டிருக்கோம். மினரல் மிக்ஸ் பார்த்திங்கன்னா 160 கிராம், லிவர் டானிக்கு 120 ml, துவரம் பொட்டு 1 கிலோ, கடலை புண்ணாக்கு 1 கிலோ, உப்பு 100 கிராம். இது எல்லாமே சேர்த்துனிங்கன்னா எத்தனை கிலோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 கிலோ 380 கிராம் வருதுங்க. இதோட கரெக்டான செலவு எவ்வளோ வருது அப்படின்னு கணக்கு போட்டு பார்த்தோம்னா 315 ரூபா வருது. நம்ம ஒரு நேரத்துக்கு ஆட்டுக்குட்டிக்கு போன தடவை வந்து 250 ரூபான்னு நினைக்கிறேன், கரெக்டாக ஞாபகம் இல்லைங்க. இப்போ பார்த்திங்கன்னா 315 ரூபா செலவு பண்ணுறோம். இதுவே நம்ம அந்த போன டைம் அந்த கம்பெனி புண்ணாக்கு வாங்கி போட்டிருந்தோம் அப்படின்னா 10 கிலோ போடும்போது 1 கிலோ 26 ரூபா கணக்கு வருது. நம்மளுக்கு 210 கிலோ 260 ரூபாயோட முடிஞ்சிருச்சு. இதில் நம்ம ஒரு 65 ரூபா சேர்த்து தான் போட்டிருக்கோம். இதுவே நம்ம வெளியில் எங்கேயாச்சும் போகிறோம் அப்படின்னா ரெண்டாவது நேரமும் தீவனமாக கொடுக்குறோம். அப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 630 ரூபா வருது. எனக்கு இப்போ கணக்கு போட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது எங்கே ரொம்ப ஹையஸ்ட்டாக வந்து செலவு பண்ணுறோமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 2 சகோதரர்கள் சொல்லியிருந்தாங்க. அந்த கமெண்ட்டை படித்ததுலேருந்தே எனக்கும் வந்து என்ன ஓட்டம் மாறிக்கிட்டே இருக்குது. ரீசன் என்னென்னா, நம்ம இவ்வளோ செலவு பண்ணி அதை நம்ம வந்து ஆட்டுக்குட்டி சேல் பண்ணும்போது எடுத்துருவீங்களா அப்படின்னு. அதுலேயும் ஒருத்தர் சொல்லிட்டாரு, கண்டிப்பாக எனக்கு என்னமோ நீங்கள் இந்த பேட்ச் வந்து கரெக்டாக விற்க மாட்டீங்க, லாஸ் ஆகுன்னு தான் தோணுது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணால் உங்களுக்கு என்ன தான் கிடைக்கும்னு எனக்கு தெரியல சகோதரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிஜமாலுமே போன பேட்சுக்கு இந்த பேட்ச் கொஞ்சம் அகலக்கால் வச்ச மாதிரி தான் தோணுது.
ஓ, இங்க வாடி அம்மாட்ட போ.
எப்படி என்ன அப்படிங்கிறத நம்ம சேல் பண்ணால் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
வாங்க சாமி.
அப்புறம் நம்ம பண்ணையில் அந்த ஷெட்டில் ஒரு சின்ன மாற்றம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இதுதான் அது.
ஏ அம்மாட்ட போ.
ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு வந்ததுலேருந்தே இதை வந்து கண்டிப்பாக போட்டாகணும் அப்படின்னு வந்து நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
ஓ, வரேன், ஒரே நிமிஷம் வரேன்.
ஏன்னா நம்ம உள்ள தார் ஷீட்டே இழுத்து விடல அப்படின்னாலும் உள்ளே வச்சு லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆட்டுக்குட்டியெல்லாம் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கும். அதுக்கப்புறம் நம்ம தீவனம் போடுறதுக்குமே நம்ம காலையில் ஒரு 5:30 மணிக்கு 2 பேர் 3 பேர் அங்கே போய் இருக்க வேண்டியதில்லை. நம்ம ஆட்டுக்குட்டி உள்ளே இருக்கும்போது தீவனம் போட்டு ஓப்பன் பண்ணி விட்டோம்னா அது பாட்டுக்கு வந்து சாப்பிட்றோம். அதனால தான் வந்து இந்த மாதிரி ஷெட்டை வந்து மாற்றி போட்டாச்சுங்க. டீயே கொஞ்சம் கச கச கசன்னு இருந்த மாதிரி இருந்துச்சு. அந்த கல்லு கால் ஒரு பக்கம், அதுக்கப்புறம் அந்த ஃபீடர் 3 ஒரு பக்கம், குட்டிங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீடமாகவே இல்லாத மாதிரி இருந்துச்சு. இனி பார்த்தீங்கன்னா அது ஜாலியாக படுத்துக்கிறதுக்கு, ரெஸ்ட் எடுத்துக்கிறதுக்கெலாம் நைட்டுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தீவனம் போடுறதுக்கு நம்மளுக்கும் ஈஸி, ஆட்டுக்கும் ஈஸி, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. இதுக்கப்புறம் நம்ம கோழியில் பார்த்திங்கன்னா அதோ இந்த சேவல், இவருக்கு பின்னாடி இப்போ ஒருத்தர் வருவார் பாருங்க, அவர் எல்லாமே பார்த்திங்கன்னா பண்ணையில் வாங்கிட்டு வந்தோம் இல்லைங்களா அந்த சேவல். முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் அடையாளமே சுத்தமாகவே தெரியாது. நம்ம அந்த குட்டி குட்டி கோழி குஞ்சாக இருக்கும்போதுலேருந்து அது எல்லாமே கோழி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் எல்லா வீடியோவிலும் அப்படி தான் சொல்கிறேன், கோழியாக இருந்ததெல்லாம் சேவலாக மாறிடுச்சுன்னு. அது எப்படிம்மா கோழியாக இருந்தது சேவலாகும் அப்படின்னு கேட்குறாங்க. கோழியாக இருந்தது சேவலாகலைங்க, கோழின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தது எல்லாமே பார்த்திங்கன்னா சேவலாக மாறிடுச்சு. பார்க்குறக்கு வந்து கோழிக்கும் சேவலுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியல அப்படின்னு மட்டும் தான் சொன்னேன். அதுக்கப்புறம் இந்த சேவலோட முன்னாடி போஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். மயில் சேவல், அந்த மயிலோட தோற்றம் வந்து சூப்பராக இருக்கும். நானும் இதை சுற்றி சுற்றி வீடியோ எடுக்கலான்னு ட்ரை பண்ண, எடுக்கவே முடியல. அடுத்தது இவர் பார்த்திங்கன்னா இவர் நம்ம கோழியோட சேவல், நம்ம வீட்டு கோழியோட சேவல். இவங்கெல்லாம் நம்மக்கிட்ட முதல்லலாம் பார்த்திங்கன்னா இந்த கருப்பு கருப்பு கலர்லேயே இது இருக்கும். இப்போ தான் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டிஃப்ரென்ஸ் ஆகிட்டுருக்கு. இவர் வந்து செங்கீரி சேவலுங்களாமா. நிறையா விதமான சேவல்லாம் இந்த டைம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் புது வரவுகள் வந்து 2 கோழியுமே ஒன்றா அடை வச்சுருந்தோம். 2 பேருமே குஞ்சு பொரிச்சிருக்கிறாங்க. ஆளுக்கு 5 5 பேர் இருக்காங்க. இன்னும் நாளைக்கு தான் தெரியும் எத்தனை கோழி குஞ்சு வந்து பொரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட அடுத்த வீடியோவில் ஆட்டுக்குட்டியோட எடை எவ்வளோ இருக்குது அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாங்க.